வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது ஒருத்தர் வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க. படிச்சுட்டு நல்லா படிச்சுட்டு இன்ஜினியரோ அது படிச்சுட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாரு. அவருடைய குறிக்கோள் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே இதை விட பெட்டர் ஜாப் கிடைக்காதா, இதை விட பெரிய கம்பெனி கிடைக்காதா, கூடுதல் சம்பளம் கிடைக்காதா அப்படின்ட்டு அவர் மனசில் தோன்றிகிட்டே இருக்கும். அவர் என்ன பண்ணுவார், இப்போ இந்தியாவில் இருந்தாருன்னா, இப்போ மெட்ராஸில் இருந்தாருன்னா, சரி நம்ம பாம்பே போகலாம், கல்கட்டா போகலாம், அங்கே போனால் நல்ல வேலை கிடைக்கும், நிறையா சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு ஆசைப்படுவார். இல்லை வெளிநாடு போகலாம், சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, கனடா அந்த மாதிரி போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவார். இது வந்து இயல்பு தான், அது எல்லாருக்குமே வந்து இது இயல்பு தான். அதே மாதிரி தான் இப்போ வேலை கொடுக்குறாரு இல்லையா பாஸ், எம்ப்ளாயர், அவருக்கு என்ன நினைப்பாருன்னா, அவர் நமக்கு வந்து இந்த குறைச்ச சம்பளத்துக்கு ஆள் கிடைக்குமா அப்படின்னு நினைப்பார். நம்ம இந்த செய்கிற வேலைக்கு குறைச்ச சம்பளம், யாரும் குறைச்ச சம்பளம் வாங்கிப்பாங்களோ அந்த மாதிரி ஆள் கிடைப்பாங்களா நமக்கு அப்படின்னு தான் அவர் யோசிப்பார். இதுவும் வந்து இயல்பு தாங்க. ஸோ இது என்ன இருக்குன்னா, ரீசெண்டாக அமெரிக்காவில் வந்து ஒரு இந்தியன் தாங்க, அவர் எப்போது 15-20 வருஷம் முன்னால் போயிட்டார் போல இருக்கு அமெரிக்காவுக்கு, போய் சிட்டிசன்லாம் வாங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து இது ஏதோ ரிட்ரென்ச் பண்ணுற மாதிரி அவருடைய பாஸ் வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து அவர் கொஞ்சம் சுவையாக தான் அவர் போட்டிருக்காரு. அந்த வீடியோ நம்ம பார்ப்போம் முதல்ல, அதுக்கப்புறம் நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படின்ட்டு. ஏன்னா அவரோட ஆக்சென்ட் வந்து கொஞ்சம் அமெரிக்கன் ஆக்சென்ட்டாக இருக்குது, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
Used to work in tech until recently, until my whole team got laid off. And you know the craziest part was in my exit interview, they go, "Hey, we're replacing you guys. We're getting rid of the whole team and we're replacing you guys with Indians." Yeah, I swear to God. I looked them dead in the eye and go, "You guys know I'm Indian, right? Like, we can get the rest of these people out of here, but like, you can keep me around. I'm already Indian. We can get rid of these crackers and replace them with my friends. I know hella Indians are like, no, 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 you don't get it. You're not the kind of Indian we want." I'm like, okay, what do you mean, what kind of Indian do you want? You want me to do an accent? I'll do the accent. I don't know if this would make me a better engineer, but it seems to be what you want, so I'll do it. And they're like, no, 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 you don't get it. We want Indians from India. I was like, okay, sure. Like, I was born in India, moved here when I was 2. My family moved here for the job. But I guess if you want to move the job back there, I'll move back with the job. It doesn't seem like a big deal. Like, no, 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 you don't
so இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு போல இருக்குது, அமெரிக்காவில் ஒரு டீமாக ஒர்க் பண்ணுறாங்க போல இருக்குது இவங்க 5-6 பேராக சேர்ந்து. ஸோ அந்த பாஸ் வந்து இவங்களை கூப்பிட்டு சொல்லியிருக்காராம், இந்த மாதிரி நாங்கள் வந்து உங்கள் மொத்த டீமே காலி பண்ணிட போகிறேன், அப்புறம் இந்தியன்ஸ் அப்பாயிண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். இவர் வந்து சொல்லியிருக்காரு, ஐயா நானே இந்தியன் தானே, இந்தியன்ஸ் அப்பாயின்ட் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களே, நானே இந்தியன்ஸு, உங்களுக்கு வேணால் இன்னும் நிறையா இந்தியன்ஸ் நான் கொண்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அவர் வந்து சொல்கிறார், இல்லை இல்லை நீ சரியாக புரிஞ்சிக்கல, நான் வந்து வேறு மாதிரி இந்தியன்ஸை அப்பாயிண்ட் பண்ணலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம் பாஸு. இவர் கேட்டிருக்காரு, வேறு மாதிரினா என்ன, ஆக்சென்ட்டு வேணுமா, அமெரிக்கன் ஆக்சென்ட்டு? எனக்கு தான் அமெரிக்கன் ஆக்சென்ட் இருக்கே, அந்த மாதிரி ஆளுங்க லோக்கலாகவே இருக்காங்க, அவங்கள நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்றார். பாஸ் வந்து இல்லை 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 நீ வந்து சரியாக புரிஞ்சிக்கல, வேறு மாதிரி புரிஞ்சுட்டுருக்க, நான் வந்து இந்தியாவில் இருக்கிற இந்தியன்ஸை நான் சொல்கிறேன், இந்தியாவிலேருந்து இருக்கிற இந்தியன்ஸ் சொல்கிறேன். இவர் கேட்டிருக்காரு, நானும் இந்தியாவிலேருந்து தான் வந்தேங்க, ஒரு 15 வருஷம் முன்னால் வந்தேன், இங்கே வந்து நான் இப்போ அமெரிக்கன் ஆகிட்டு செட்டில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இல்லை இல்லை நீ சரியாக புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காராம். அதுக்கப்புறம் தான் அந்த கிளைமேக்ஸே வருது. ஸோ அவர் இன்னொரு சின்னதாக ஒரு வீடியோவும் பாருங்கள், அப்புறம் நான் சொல்கிறேன் அதுக்கு.
We're moving the job to India to be done by Indians from India who live there who will do it cheaper. And in that moment, I turned into every one of your fathers. I was like, these goddamn Indians are taking our jobs.
So அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இந்தியாவில் இருக்கிற இந்தியன்ஸு இந்தியாவிலேருந்தே வேலை செய்கிற மாதிரி நான் வந்து அப்பாயிண்ட் பண்ண போகிறேன். ஏன்னா அவங்க வந்து கம்மி சம்பளத்துக்கு வருவாங்க, இந்த மொத்த ஜாபை நான் வந்து அவுட் சோர்ஸ் பண்ண போகிறேன் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ அவுட் சோர்ஸ் பண்ணுறதுனா என்ன, அதாவது வெளி ஆளுங்களை விட்டு பண்ணுறது. அது வந்து இவர் கேட்ட உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு இது. அப்புறம் தான் பார்த்தாராம், ஒரு காலத்தில் வந்து முதல்ல வந்த இந்தியன்ஸு எல்லாரோட வேலையும் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இப்போ வந்து அதே நமக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபீல் பண்ணியிருக்காராம். ஸோ இது வந்து ஒரு ஜோக்குக்கோ இல்லை நகைப்புக்கோ இல்லை, ஏன்னா சீரியஸான விஷயம் இது, யதார்த்தமாக நடக்கிற விஷயம் கூட இது. ஸோ அது அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரிட்ரென்ச்மெண்ட் நிறையா நடக்குது. எஸ்பெஷலி ஐடி துறையில் வந்து ரிட்ரென்ச்மெண்ட் நிறையா நடக்குது. அமெரிக்காவில் மாத்திரம் இல்லை, பிரிட்டன்லேயும் நடக்குது, கனடாவில் நடக்குது, ஆஸ்திரேலியாவிலும் நடக்குது, சிங்கப்பூர்லேயும் நடக்குது ரீசெண்டாக. ஸோ இது ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அமெரிக்கன்ஸு இந்த பாஸ் ஏன் இந்தியாவில் இருக்கிற இந்தியன்ஸுக்கு நான் அவுட் சோர்ஸ் பண்ணிட போகிறேன், அங்கே ஒரு டீமை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா, இதுக்கு ரெண்டு காரணங்க. ஒன்று வந்து கரன்சி டிஃப்ரென்ஸு. இப்போ வந்து அமெரிக்கன் டாலர் ஒரு டாலருக்கு வந்து இந்தியாவில் 80 ரூபாய் என்னமோ இப்போ. ஸோ இப்போ அமெரிக்காவில் சேலரி கொடுக்கணுன்னா ஒரு $8,000 $10,000 வரைக்கும் கொடுக்க வேண்டியிருக்கும் அமெரிக்கன் டாலர்ஸு. இப்போ இதே இந்தியாவில் வந்து ஒரு $4,000 கொடுத்தீங்கன்னா போதும், அது வந்து கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபா வந்துடும், 3 லட்சத்துக்கு மேலே வரும் அது. ஸோ அது வந்து பெரிய சம்பளம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் இந்த இந்தியாவில் இருக்கிறவங்க ஒத்துன்றுவாங்க உடனே, 3 லட்சத்துக்கு மேலே மாதம் சம்பளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துன்றுவாங்க. ஸோ இது மாதிரி ஒரு டீமை அப்பாயிண்ட் பண்ணாங்கன்னா ஒரு 5 பேர் 10 பேர் பண்ணுவாங்க. ஸோ அப்போ நிறைய சேவிங்ஸ் ஆகும் அந்த பாஸுக்கு.
ஸோ இன்னொரு ரீசன் வந்து இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிற கான்செப்ட் வந்து பரவிட்டே வருது உலகம் பூரா. நீங்கள் ஆஃபீஸ்க்கே வர வேணாம், வீட்டில் இருந்தே வேலை செய்யுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ பாஸ் என்ன சொல்லுவார்னா, நீ நியூயார்க்லேயும் சான் ஃப்ரான்சிஸ்கோலையும் வீட்டில் உட்காந்து வேலை செய்கிறதுக்கு இந்தியாவில் வீட்டில் உட்காந்து வேலை செய், எனக்கு எல்லாம் ஒன்று தான். நீ ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா எங்கே வேலை செஞ்சாலும் எனக்கு ஒன்று தான், அதனால் நீ இந்தியாவில் வேலை செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் வின் வின் சுச்சுவேஷன் மாதிரி ஆகிடுது. இந்த ஸ்டாஃபை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபா சம்பளம் வருது, அது பெரிய தொகை. அந்த பாஸை பொறுத்த வரைக்கும் பாதி பாதி சேவிங் சம்பளத்தில் அந்த மாதிரி ஆகிடுது. ஸோ இது வந்து லோக்கலாக செட்டிலான இந்தியன் அமெரிக்கன்ஸுக்கு இது கொஞ்சம் பாதிப்பை உண்டு பண்ணுது. ஸோ இந்த ரெண்டு ரீசன்னால் இந்த மாதிரி நடக்குது. ஆனால் இது வந்து ஒரு டைனமிக் உலகங்க, இது வந்து நடந்துகிட்டே இருக்குது. இப்போ சிங்கப்பூரில் கூட பார்த்தீங்கன்னா சாங்கி பிஸ்னஸ் பார்க்குன்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து நிறையா கம்பெனிஸ், பேங்க்ஸு எல்லாம் இருக்குது. அவங்களாம் ஐடி வேலைக்கு வந்து நிறைய இந்தியன்ஸை வந்து அங்கே வேலைக்கு வச்சுருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிபிஎஸ் பேங்க் இருக்குது, அப்புறம் சிட்டி பேங்க் இருக்குது, அப்புறம் டிஹெச்எல் இருக்குது, ஃபெடெக்ஸ் இருக்குது, அப்புறம் டெக் மஹேந்திரான்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து டாடா கன்சல்டன்சி இருக்குது, நெஸ்லே இருக்குது, அப்புறம் ஆப்டிமம் சொல்யூஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்தியன் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இங்கேயும் வந்து அந்த தாக்கம் உண்டாயிடுச்சு, அந்த ரிட்ரென்ச்மெண்ட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. யூஸ்வலாக நீங்கள் மத்தியான டயத்தில் ஒரு 1 மணி 2 மணிக்கு போனீங்கன்னா நிறைய இந்தியன் ஹோட்டல்ஸும் இருக்கும் அங்கே. ஸோ வச்ச வச்ச வச்சான்னு நீங்கள் இந்தியன் ப்ரொஃபஷனல்ஸ் பார்க்கலாம், நிறைய பேர். அவங்க தெலுங்கில் பேசுவாங்க, ஹிந்தியில் பேசுவாங்க, தமிழில் பேசுவாங்க. அந்த மாதிரி எல்லா விதமான இந்தியன் ப்ரொஃபஷனல்ஸும் நீங்கள் பார்க்கலாம். அங்கே ஜே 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 ஜேன்னு கும்பல் இருக்கும் இந்த லஞ்ச் டயத்தில். ஸோ இப்போ போனீங்கன்னா ஒரு மாதிரி குறைஞ்சி போச்சு, அந்த கும்பல் அவ்வளோவா இல்லை. ஸோ ஒரு கோஸ்ட்லி அப்பியரன்ஸ் வந்துருச்சுன்னு தான் சொல்கிறாங்க எல்லோரும். இது வந்து because of the retrenchment exercise தான் இது. ஸோ இது நம்ம சொன்ன மாதிரி இது ஒரு டைனமிக் உலகம், மாறிட்டே இருக்கும். இது யதார்த்தங்களை நம்ம வந்து ஏற்றுக்கணும். அதாவது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஐடி காரங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க மற்றவங்க, இவங்க வந்து வாடகையை ஏற்றி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் சொல்கிறது ஒரு 80 ஏர்லி 90s அந்த டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஐடிக்காரங்களுக்கு ஒரு 60,000 70,000 அந்த மாதிரி சம்பளம் இருக்கும். அப்போது வந்து இந்த மற்ற ஃபீல்டில் இருக்காங்க இல்லையா, கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கட்டும், பேங்க் ஆஃபீஸராக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ப்ரைவேட் கம்பெனி ஃபேக்ட்ரி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு 15,000 20,000 25,000 வரைக்கும் தான் மேக்ஸிமம் சம்பளம் இருக்கும். ஸோ இந்த ஐடிக்காரங்க வந்து வீடு எடுத்தாங்கன்னா 80,000 சம்பளத்தோடு வந்தாங்கன்னா வீடு எடுத்தாங்கன்னா 15,000 கூட கொடுத்துருவாங்க வாடகை. அதனால என்னாச்சுன்னா வாடகையெல்லாம் ஏற்றிட்டாங்க ஓனர்ஸு. ஸோ இது வந்து அந்த மற்ற நான் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க, இவங்க வந்து வாடகை ஏற்றி விட்டாங்க, எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியல. ஏன்னா 30,000 சம்பளம் வாங்குறவங்களுக்கு 15,000 வாடகைனா என்ன, எங்கே போவான் அவன்? ஸோ அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இப்போ வந்து அந்த நிலமை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மாறிடுச்சு. இப்போ இவங்களுக்கு வந்து ஜாபே இருக்குமாங்கிற ஒரு கேள்வி வந்துருச்சு ஐடியில் இருக்கிறவங்களுக்கு. வேறஸ் அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அந்த பப்ளிக் செக்டார் ஸ்டாஃபு அவங்களுக்கு வந்து வேலை இன்டாக்டாக இருக்குது.
ஸோ அதுக்கு ஒன்றும் குந்தகம் வரல. பட் இவங்களுக்கு வேலையே வந்து இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். குறிப்பாக அந்த வெளிநாட்டிலேருந்து வந்து வேலை செய்கிறாங்க இல்லையா சிங்கப்பூரில் அங்கெல்லாம். ஸோ ரிட்ரென்ச்மெண்ட் வந்துன்னா ஃபஸ்ட்டு ஆளை தூக்குறது வந்து வெளிநாட்டுக்காரங்களாம் தூக்குவான். ஏன்னா அதான் ஒரு பை டிஃபால்ட்டாக அதான் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா லோக்கல்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும். அதனால் கடைசியாக தான் லோக்கலை வந்து தூக்குவான். முதல்ல கேஷுவாலிட்டி வந்து வெளிநாட்டுக்காரங்க தான். So that is the normal procedure everywhere. So இது வந்து அவங்க அதாவது ஏற்றுக்க கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வேணுங்க. ஏன்னா இந்த ரெசிலியன்ட் சொல்லுவாங்க சிங்கப்பூரில், அந்த வார்த்தைக்கு வந்து ஒரு தனி மதிப்பு உண்டு. அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க கவர்மெண்ட் செக்டார்லேயும் இது ரெசிலியன்ட்டு, ரெசிலியன்ஸ் அப்படிம்பாங்க. ரெசிலியன்ஸ்னால் நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு கஷ்டம், ஒரு பின்னடைவு வந்துன்னா அதுலேருந்து எப்படி மீண்டு வரீங்க, அதுதான் மெயினு. ஸோ அந்த கோவிட் வந்தபோது எல்லாமே டவுன் ஆகிடுச்சு. அதுலேருந்து ரெசிலியண்ட்டாக இருந்ததுனால மீண்டு வந்துட்டாங்க சிங்கப்பூரில் எல்லாரும். அதே மாதிரி முன்னால் வந்து ரொம்ப வருஷம் முன்னால் சார்ஸ்னு ஒரு நோய் வந்தது, SARSன்னு. அப்போவும் கொஞ்சம் நிறையா கெடுபிடிகள் பண்ணி நிறையா ரிட்ரென்ச்மெண்ட் ஆகி பிஸ்னஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகி எல்லாம் ஆச்சு. அதுலேருந்து மீண்டு வந்தாங்க. ஸோ அப்போவும் ரெசிலியன்ட் சொசைட்டினாங்க. இப்போ கூட சிங்கப்பூரில் இருக்கிற மினிஸ்டர்ஸ் எல்லாம் ரெசிலியன்ட் சொசைட்டி வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு பின்னடைவு வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு திறன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சடன் ரெட்ரென்ச்மெண்ட்லாம் வருது இல்லையா, இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் என்னென்னா, அதாவது எல்லாருக்கும் முடியாதுங்க இது, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது தான் ஒரே சொல்யூஷன். சில பேருக்கு வந்து பிஸ்னஸ் மைண்டட் கிடையாது, பிஸ்னஸ் அக்யூமென்ட்லாம் கிடையாது, அந்த மாதிரி ஒரு இன்க்ளினேஷனே கிடையாது. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணிக்கணும், ஜாபுங்கிறது வந்து பர்மனெண்ட் கிடையாது. இப்போ இருக்கிற நிலைமையில எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் பண்ணிடுறான். அதனால் என்ன பண்ணிடுறான், ஆளெல்லாம் தூக்கிறான். இப்போ அக்கௌண்ட் செக்ஷனில் 4 பேர் 5 பேர் இருந்தாங்கன்னா இப்போ ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிடுறான். பண்ணிட்டான்னா அந்த 2-3 பேரை அதுலேருந்து தூக்கிடுறான், எதுக்கு வேஸ்ட்டாக சம்பளம் கொடுக்கணும் அப்படின்ட்டு. அந்த சாஃப்ட்வேர் பண்ணிவிடுது எல்லாத்தையும். அது மாதிரி கம்ப்யூட்டரைசேஷன் வந்ததுனால நிறையா ஹியூமன் எஃபர்ட்லாம் வந்து தேவையே இல்லாமல் போயிடுது. So computer is doing all the job. So அதனால் இப்போ இருக்கிறவங்க எந்த வேலையில் இருந்தால், ஐடின்னு மாத்திரம் இல்லை, எனி ஒர்க்கு எந்த இதில் இருந்தாலும் ஒரு பேரலாக ஒரு தாட் இருக்கணும். நம்ம ஓனாக ஏதாவது பண்ணலாமா, ஏதாவது ஓனாக நம்மளுடைய ஸ்கில்ஸ் என்ன, நம்மளுடைய எந்த ஃபீல்டில் இருக்கோம், அதை உபயோகித்து நம்ம பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணிகிட்டே இருக்கணும். சிம்பிள், அதாவது ஒரு சின்னதாக ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு சில ஐட்டம்ஸ் கொண்டு வந்து விற்கலாம். அதே மாதிரி சிங்கப்பூர்லேருந்து சில ஐட்டம்ஸ் வாங்கி, இப்போ இந்த டைகர் பாம் இருக்குது, ஆக்ஸ் ஆயில் இருக்குது, அந்த மாதிரி these are all standard item, நல்ல டிமாண்ட் எல்லா இடத்துலையும். அது ஏதாவது பண்ண முடியும் ஒரு சின்ன லெவலில். அதாவது this is not to replace your job, but ஒரு சின்ன லெவலில் ஆரம்பிச்சிங்கன்னா இதோட இந்த பிஸ்னஸோட நுவான்சஸ் தெரியும், இன் அண்ட் அவுட்டு அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஃப்யூச்சரில் நீடு வந்ததுன்னா ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணலாம்.
அதனால் இந்த பிஸ்னஸ் பண்ணுறது மூலம்தான் நமக்கு வந்து இந்த அன்சர்டன்ட்டிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அதுதான் நம்மளுடைய இது. அதனால் பிஸ்னஸ் மேனை என்றைக்குமே குறை சொல்லாதீங்க. Everybody should start doing their own business. That is the only way for survival against these uncertainties. So இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.